நாரே தக்பீர்.
தம்பி அபூபக்கர் சித்திக் அவர்களே மற்றும் இங்கே திரளாக வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்கள், சகோதரிகளே, இந்த கட்சியினுடைய கோஷமே நமக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. ஏனென்றால் இரண்டுமே முக்கியம். இந்த நாடு பசியிலிருந்து விடுதலை பெற்றால்தான், பொருளாதாரத்திலே மேன்மை பெற்றால்தான் வல்லரசாக முடியும். அதற்கு பசியை முதலிலே போக்க வேண்டும். ஆகவே அது முக்கியமானது, அது சமுதாயத்திற்கு தேவையானது. அடுத்தது பயத்திலிருந்து விடுதலை, அது தனி மனிதனுக்கு தேவையானது. தனி மனிதன் ஒவ்வொருவரும் பசியிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்பது போல பயத்திலிருந்து விடுதலையாக வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், பயம் இருந்தால் எதுவுமே செய்ய முடியாது. உண்மையிலே உன்னிடத்திலே பொருள் இருக்கலாம், உன்னிடத்திலே செல்வம் இருக்கலாம், ஆனால் நீ பயந்தவன் என்று சொன்னால் எதையுமே சாதிக்க முடியாது. அதற்கு உலகத்திலே எண்ணற்ற வரலாறுகள், எண்ணற்ற அத்தாட்சிகள் நாம் சொல்ல முடியும். ஆகவே அந்த கோஷத்தை கொண்ட கட்சிக்காக நாம் உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டும். மேலும் நமது ஊர் கொடிக்கால் பாளையத்திலே நான் ஜமாத் தலைவராக இருந்த போது இந்த கட்சி இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. தம்பி அபூபக்கர் சித்திக் அவர்களும் நானும் திறப்பு விழாவிலே கலந்து கொண்டோம், இங்கே அலுவலக திறப்பு விழாவிலே. அதுபோல் இன்று சிறப்பான முறையிலே இந்த கட்சி வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறக்க முடியாது. அந்த கட்சியோடு நானும் தொடர்பு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை விடாமல் எதுவும் அவர்கள் செய்வதில்லை என்று பார்த்தால். மேலும் இந்த பேச்சாளர்கள் எல்லாம் சொன்னார்கள், தன்னலமற்ற உழைக்க வேண்டும் என்று தன்னுடைய கட்சிக்காரர்களை பார்த்து சொன்னார்கள். அது இவர்கள் கட்சிக்காரர்கள் மட்டுமல்ல, எல்லா கட்சிக்காரர்களுக்குமே பொருந்த வேண்டும். தன்னலமற்று உழைக்க வேண்டும், பயத்தை விட்டு விட்டு உழைக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்காக உழைக்க வேண்டும், தனக்காக எதையும் தேடிக்கொள்ளாமல் சமுதாயத்திற்காக உழைக்க வேண்டும். கட்சியினுடைய பதவியையோ கட்சியினுடைய செல்வாக்கையோ பயன்படுத்திக் கொண்டு தான் வளர வேண்டும், தான் அதை பயன்படுத்திக் கொண்டு முன்னேற வேண்டும். தனக்காக அந்த கட்சியினுடைய மாண்பை, அதனுடைய செல்வாக்கை பயன்படுத்த வேண்டும் என்ற சிறிய புத்திகளை விட்டுவிட்டு சமுதாயத்துக்காக உழைக்க வேண்டும், இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் சொன்னார்கள். சிறுபான்மை சமுதாயம் இன்று மிகவும் அச்சத்தில் இருக்கிறது, உண்மைதான்.
நமது தமிழ்நாடு பரவாயில்லை, மொத்தத்திலே தென்னிந்தியா பரவாயில்லை. ஆனால் வடக்கே பார்த்தால் உண்மையிலே வேதனை. ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று அடிக்கின்ற அளவுக்கு நமது சமுதாயத்தினுடைய மக்கள் வேதனையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் பயத்திலிருந்து இன்னும் விடுதலை ஆகவில்லை அங்கே என்றுதான் அர்த்தம். ஆகவே அங்கேயும் பயத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற கட்சிகள் எல்லாம் அவர்களுக்கு அந்த உணர்வை ஊட்ட வேண்டும். அந்த உணர்விலே அவர்கள் பயத்தை விட்டு விடுதலை பெற வேண்டும். நான் கூட சொல்லுகிறேன், ஒரு தினசரி செய்தியிலே பார்க்கின்றோம், ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுகின்றார்கள். அதை எதிர்த்து அடிக்கின்ற போது ஓடி விடுகிறான். அப்போ பயத்தை விட்டு நாம் அவனுக்கு எதிர்ப்பு கொடுக்கும் போது ஓடி விடுகிறான். ஆகவேதான் தனி ஒருவனாக இருந்தாலும் சரி, சமுதாயமாக இருந்தாலும் சரி, பயத்தை விட்டு விடுதலை பெற வேண்டும். அதற்காக இந்த கட்சியினுடைய கோஷத்தை நாம் உண்மையிலேயே பாராட்ட வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி நிறைவு பெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.